இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் படகில் பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது அலைகள் எழுகின்றன. சீடர்களெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறார்கள். சாகப் போகிறோமே என்ற பயம். ஆனால் ஆண்டவர் இயேசுவோ தூங்கிக் கொண்டிருந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பயம் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நம்மால் தூங்கவே முடியாது. பயம், கவலை, மன அழுத்தம் இவைகளெல்லாம் நம் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய காரணிகள். ஆண்டவர் இயேசு மன நிறைவோடு இருக்கக்கூடியவர். எனவே அவர் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் இந்த சீடர்களிடத்திலே நிம்மதி இல்லை.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் இயேசு தங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை இல்லை. அவர் நம்மை காப்பாற்றுவார், அவர் நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை இல்லை. எனவே நம்பிக்கை இல்லாமல் இருந்ததனால் அவர்களுக்கு படகு மூழ்கிவிடுமோ என்ற அச்சம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை இல்லாததனால்தான் மனிதர்களை பார்த்து, இந்த அற்ப நிகழ்வுகளை பார்த்து பயப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இம்மானுவேலனாக எப்பொழுதும் நம்மோடு இருப்பவராக நம் ஆண்டவர் இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம், உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம் நம் மத்தியில் இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறார். நாம் ஏன் இந்த மனிதர்களை பார்த்து, இந்த சிறு சிறு நிகழ்வுகளை பார்த்து பயப்பட வேண்டும்? நோயை பார்த்து பயப்படுகிறோம், கடன் பிரச்சனையை பார்த்து பயப்படுகிறோம், குடும்பத்திலே இருக்கக்கூடிய சிறு சிறு சண்டைகளை பார்த்து நாம் பயப்படுகிறோம். இவற்றையெல்லாம் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு நாம் தூங்க முடியாமல் இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூங்க முடியாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மன அழுத்தங்களையெல்லாம் எடுத்து எறிந்து விடுங்கள். உங்கள் கவலைகளையெல்லாம் ஆண்டவரிடத்திலே விட்டு விடுங்கள். நிம்மதியாக ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன், அவர் என்னை வழிநடத்துவார், அவர் எனக்கு விடுதலை கொடுப்பார், இந்த துயரத்தை மகிழ்ச்சியாய் மாற்றித் தருவார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். கடந்த காலங்களே கடந்த காலங்களிலே எத்தனையோ இக்கட்டான நிலைகளில் அற்புதமாக உங்களை ஆண்டவர் வழி நடத்தி இருக்கிறார். நோய்களிலிருந்து குணப்படுத்தி இருக்கிறார். அற்புதமாக உங்களை பாதுகாத்திருக்கிறார். அந்த தெய்வம் இன்னும் இப்பொழுதும் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். எனவே நிம்மதியாக தூங்க வேண்டிய நேரங்களில் தூங்குங்கள். நிம்மதியாக உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய கடமைகளை செய்யுங்கள். எதற்கும் பயப்படாதீர்கள். நாளைய நாளை குறித்து கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். உங்களுடைய வேலைகளை நீங்கள் துணிவோடும் நம்பிக்கையோடும் பயப்படாமலும் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. இதோ இந்த படகிலே இயேசு ஒருவர் மட்டுமே நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தார் என்றால் அவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்தார். அவருக்கு எதை குறித்தும் பயமில்லை. எனவே நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல இருப்போம். நிம்மதியான தூக்கத்தை பெற்றுக்கொள்வோம். நிம்மதியான தூக்கம் என்பதே பெரிய ஒரு ஆசீர்வாதம் தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சீடர்களைப் போல ஆண்டவர் இயேசு நம்மோடு இருந்தாலும் அவர் இல்லை என்று நினைத்து கொண்டு, அவர் நம் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு நாம் பயந்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்மோடு தான் இருக்கிறார், நம் மத்தியில் தான் இருக்கிறார், நம் அருகில் இருக்கிறார், நம் வீட்டில் பிரசன்னமாய் இருக்கிறார். அவர் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார், நம்மை மூழ்கிவிட மாட்டார். காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் அமைதிப்படுத்தக்கூடிய இறைவன் உங்களுடைய துயரங்களை மாற்றி கொடுக்க மாட்டாரா? இயற்கையை ஒரு சொல்லால் கட்டுப்படுத்தக்கூடிய இறைவன், ஒரு வார்த்தையால் இயற்கையை உண்டாக்கிய இறைவன் உங்களை வழி நடத்துவார், உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். எனவே நீங்கள் பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், திகையாதீர்கள், அஞ்சாதீர்கள். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். உங்கள் குடும்பத்திற்கு தேவையான நன்மைகளை செய்வார். உங்கள் மனம் விரும்பிய அருளை, ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை வழிநடத்துவார். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் அமைதிப்படுத்திய ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் தேவையான நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ நோய்களினால் விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள், தூங்க முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. பய உணர்வுகளிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை நீர் தேற்றுவீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமை தலங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக நீர் மாற்றி கொடுப்பீராக. ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்ளட்டும். அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக, எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருப்பீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். நாங்கள் எதை எப்படி பேச வேண்டும் என்று, எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு ஆவியானவரே நீர் கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய திருவுளத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான நன்மைகளை செய்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.